சென்னை என்னோட கோட்டமா, என்னோட கோட்டையில யாரும் என் மேல கை வைக்க முடியாது. இப்படி வந்து ashwin கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மனுஷன் செஞ்சுரி அடிச்சு அசத்தி நம்ம இந்தியாவை நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்தியா பங்களாதேஷ் டெஸ்ட் மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த டெஸ்ட் மேட்ச்ல பங்களாதேஷ் தான் வந்து டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இவங்க பாட்டுக்கு சட்டு புட்டுன்னு விக்கெட் எடுத்துட போறாங்க அப்படின்னு பயந்தோம். நம்ம பயந்த மாதிரி ஹாசன் முகமது வந்து மனுஷன் டாப் ஆர்டர் அப்படியே காலி பண்ணிட்டாருங்க. வந்த மனுஷன் வந்தவொடனே ரோஹித் சர்மா வந்து தூக்குனாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்து சுப்மன் கில்லு, விராட் கோலின்னு சொல்லி அடுத்தடுத்து 2 விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இதனால இன்னைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 34 ரன்னுக்கே 3 விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிச்சுட்டு இருந்தோம். இதை வந்து பார்த்தோடனே என்னையா நிலைமை இப்படி போகுதே அப்படின்னு ரொம்பவே வருத்தத்துல வந்திருந்தோம். ஆனா அப்பதான் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ரிஷப் பண்ட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்னால ஓரளவுக்கு இன்னிங்ஸ் பில்ட் ஆகி வந்துட்டு இருந்துச்சு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது இந்த நான் வந்துட்டேன்ல அப்படின்னு ஹாசன் முகமது வந்து வந்த மனுஷன் நல்லா விளாண்டுட்டு இருந்த பண்டை வந்து தூக்கிட்டாருங்க. பண்டு போனதுக்கு அப்புறம் யசஸ்வி ஜெய்ஸ்வால் மட்டும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாரு. இவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது நல்லா விளாண்டுட்டு இருந்த ஜெய்ஸ்வாலும் அவுட் ஆயிட்டாரு. அடுத்து கொஞ்ச நேரத்துல கேஎல் ராகுலும் அவுட் ஆயிட்டாருங்க. இதனால நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 144 ரன்னுக்கே 6 விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிக்க ஆரம்பிச்சிட்டோம். 6 விக்கெட் போனதுக்கு அப்புறம் நம்ம என்ன நினைச்சோம்னா, போச்சு அவ்வளோதான், பங்களாதேஷ் வந்து நம்மளை 200 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ண போறாங்க, நம்மளோட சோலி முடிஞ்சு அப்படின்னு தாங்க நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த ஒரு நிலைமையை அப்படியே மாத்தினது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜடேஜாவும் ashwin உம் தாங்க. 2 பேருமே வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. இதுலயும் நம்மளோட ashwin இருக்காரே, நான் பவுலிங் மட்டும் பண்ண மாட்டேமா, நான் பேட்டிங்லையும் பட்டைய கலப்பேன், சும்மா ஓடி விளையாடுற மாதிரி எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு பயங்கர அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாருங்க. 4 6ன்னு சொல்லிட்டு விளாசி தள்ளி மனுஷன் வந்து 108 பால்லே செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாருங்க. ஒரு பக்கம் ashwin தான் அப்படி விளையாண்டாருன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் ஜடேஜாவும் இருந்துக்கிட்டு நானும் நல்லா விளையாடுவேம்மா, நானும் செஞ்சுரி அடிக்க ட்ரை பண்ணுவேன்னு அவரும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இவங்க 2 பேரோட அதிரடியான ஆட்டத்தினால இன்னைக்கு இந்தியா நாள் முடிவுல 339 ரன் வந்து எடுத்திருக்காங்க. 6 விக்கெட் தான் வந்து போயிருக்கு. உண்மையில இந்தியா இந்த மாதிரி ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காங்கன்னா இதுக்கு காரணம் இவங்க 2 பேரோட பார்ட்னர்ஷிப் தாங்க. ஏன்னா 144 ரன்னுக்கு 6 விக்கெட்டை இழந்து பயங்கர ஒரு மோசமான நிலைமையில வந்து இருந்தோம். இவங்க மட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுக்கல, இந்தியா ரொம்ப மோசமான சுச்சுவேஷனுக்கு வந்து போயிருக்கோம். ஆனா இவங்க 2 பேர் இருந்துக்கிட்டு நாங்க இருக்கிற வரைக்கும் அவ்வளோ ஈஸியாக விட மாட்டோமா, நாங்க ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்போம்னு 2 பேருமே வந்து பட்டையை கிளப்பியிருக்காங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கும் இதே மாதிரி நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு 400 450 ரன் வரைக்கும் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த டெஸ்ட் மேட்சை ஈஸியாக கண்ட்ரோல் எடுத்துடலாம். நம்ம பவுலிங்லேயும் நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து ஈஸியாக வந்து வின் பண்ண முடியும். அதனால் இதே மாதிரி ஜடேஜாவும் ashwin உம் நாளைக்கு இதே மாதிரி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.